அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த வறுமை நிலையும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போட ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அமையும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். மாதத்தில் ரெண்டு முறை இந்த பஞ்சமி திதியானது வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. தேய்பிறை பஞ்சமி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் வளர்பிறை பஞ்சமி நாளில் எக்காரணத்து கொண்டும் நம்மளுடைய கவலைகளையோ கஷ்டங்களையோ இங்கே வந்துட்டு மென்ஷன் பண்ணக்கூடாது. நமக்கு அந்த கஷ்டங்கள் தீர என்ன வேணுமோ அதை தான் நம்ம கேட்டு வழிபாடு செய்யணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு கேட்கணும். தீராத நோய் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குதுங்கும்போது ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லணும். புரியுதா? இப்போ இது மாதிரி தான் வந்துட்டு நம்ம கேட்கணும். சரி, இந்த பஞ்சமி அப்படிங்கிறது எந்த தெய்வத்திற்குண்டான வழிபாட்டுக்குரிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன் தான் வாராகி அம்மன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க, படம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க, படமோ சிலையோ இல்லாதவங்க விளக்கு வச்சு கூட வழிபாடு செய்கிறாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க எங்களுக்கு யாருன்னு தெரியாது, கொஞ்சம் கேட்கறதுக்கே புதுசாக இருக்குது அவங்களுடைய பெயரு, நாங்கள் வந்து இது வரைக்கும் அவங்களை வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை, ஆனால் எங்களுக்கும் வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செஞ்சால் இவ்வளவு நல்லதுன்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கும் இந்த பலன் வந்து கிடைக்கணும், நாங்கள் இந்த நாளில் எந்த தெய்வத்தை கும்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வளர்பிறை பஞ்சமி எந்த கிழமையில் வருதோ அந்த கிழமைக்கு உரிய கடவுளை நீங்கள் கும்பிடலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமை நாளில் இந்த வளர்பிறை பஞ்சமி வருது அப்படிங்கும்போது சனிக்கிழமை எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? பெருமாள் வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பொதுவாக நம்ம பஞ்சமி திதி அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது அற்புதமான பணவரவை கொடுக்கும். அதுவும் வளர்பிறை பஞ்சமி நாள் அப்படிங்கிறது ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸ்ரீ பஞ்சமிங்கிறது முழுக்க முழுக்க மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம்ங்கிறது ஒன்றே ஒன்று தான். இதை வந்து வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. வாராகியம்மன் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லைங்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை மனசில் நினச்சிட்டு பூஜை அறையில் அவங்க படத்தை தூய்மைப்படுத்திட்டு இதே பரிகாரத்தையை நீங்கள் செய்யுங்க.
சரி, முதல்ல இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தரலாம். நாளைய நாள், அதாவது மே மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி வைகாசி மாதத்தின் பதினேழாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி பதினைந்து நிமிடம் அப்படிங்கும் போதே வந்து தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இந்த நாளில் முழுமையுமே நமக்கு வந்து பஞ்சமி திதி இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது அதிகாலை நான்கு மணியிலிருந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆ நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்துட்டு வாராகியம்மன் படம் வச்சுருந்தீங்கன்னா அதை தூய்மைப்படுத்திக்கோங்க. சிலை வச்சுருந்தா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அலங்காரத்திற்கு வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ இதெல்லாம் பயன்படுத்தி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நிவேதனமாக மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு இது மாதிரி கிழங்கு வகைகள் வைக்கலாம். இல்லைன்னா பானகம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதே நேரத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. அப்படி காலையில் நேரம் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறதும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நாளைய நாளில் நமக்கு மூன்று பணவசிய நேரம் வந்து இருக்குது. இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சீங்கனாலும் நல்ல பணவரவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அந்த நேரங்கள் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலை எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து ஒன்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள். அடுத்ததாக மதியம் மூணு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள்ல இருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிடம். அடுத்தது இரவு ஆறு மணி முப்பத்தாறு நிமிடத்திலிருந்து ஏழு மணி வரைக்கும். இந்த மூன்று நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். மதிய நேரத்தில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் நீங்கள் காலையில் இருக்கிற இந்த டைமையும் மாலை நேரத்தில் வர இந்த ஆறு முப்பத்தாறுலேருந்து ஏழு மணி இந்த நேரத்தையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போல் இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நான் சொல்கிறேன் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெண்டு சின்ன சின்ன அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. புதுசாக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணதையும் கூட எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பொதுவாக பஞ்சமி அன்னைக்கு நம்ம வாராகியம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்குன்ட்டு ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு பயன்படுத்தி ஏற்றுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். ஒருவேளை ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு இல்லைங்கும் போது தனித்தனியாவது அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவாக யாரும் வளர்பிறை பஞ்சமி அன்று தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது பண்ணுறது கிடையாது. வ தேய்பிறை பஞ்சமினால தான் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை தேங்காய் தீபம் ஏற்றணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படிங்கும்போது நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து இது குறித்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து இருக்குது. உங்களுக்காக லிங்க்கு கூட இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அதன்படி கூட நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
நாளைய தினம் குறைந்தது ஐந்து விளக்கு வீட்டில் எரியற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பணவரவை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நான் இங்கே சொல்கிறீங்களே இந்த தீபத்தையும் சேர்த்து அஞ்சுன்னு கணக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கணக்கு வச்சுக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ தட்டு சுத்தம் பண்ணியாச்சு, விளக்கும் சுத்தம் பண்ணியாச்சு. ரெண்டு அகல் விளக்கு தயார் நிலையில் நமக்கு இருக்குது. இப்போ இந்த தட்டு இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு உங்களுக்கு செம்பருத்தி இலை கிடச்சிச்சு அப்படின்னா அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் செம்பருத்தி இலையை எடுத்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதனுடைய நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டு எப்படி நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் இதில் வட்ட வடிவில் அடுக்கி வச்சுருங்க. அடுத்ததாக அதுக்கு மேலே ஒரு மண் அகல் வந்து வைங்க. அடுத்ததாக இந்த அகல் விளக்குக்குள்ளே நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மருதாணி இலைகள் வந்து போடணும். உங்களுக்கு ஒரு நாலஞ்சு இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். அந்த இலையை வந்துட்டு நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த விளக்கில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை நாளில் நம்ம இந்த மருதாணி இலைகளை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பணவசியம் வந்து ஏற்படும். இப்போ இந்த இலையை மட்டும் நீங்கள் போடாமல் இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதையும் வந்து நீங்கள் சேர்த்து பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ மருதாணி இலை எங்களுக்கு கிடைக்காதே, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காயும் பயன்படுத்துங்கன்னு, அதை கூட நீங்கள் ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. என்ன மருதாணி இலை ஒன்றாவது கிடச்சிச்சு அப்படின்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தேடி பாருங்கள், கிடைச்சா பயன்படுத்துங்க. இப்போ வந்து இது ஒரு விளக்கில் போட்டிங்களா, அடுத்ததாக வந்து நம்ம தீபம் ஏற்றக்கூடிய விளக்கு ரெடி பண்ணுறோம். அதாவது இன்னொரு அகல் விளக்கு இருந்தது இல்லையா, இதில் வந்துட்டு சுத்தமான நெய் வந்து நீங்கள் ஊற்றுங்க. நெய் இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்தது இது பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால நீங்கள் மஞ்சள் நிற பஞ்சு திரி போடுறது சிறப்பு. மஞ்சள் நிற திரி ரெடிமேடாக இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளில் வந்து இதை கொஞ்சம் நீங்கள் தோய்த்து எடுத்தீங்க அப்படின்னாவே இது மஞ்சள் நிறமாக மாறிடும். இப்படி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நீங்கள் நெய் ஊற்றின பிறகு இந்த திரியை வந்து போடுங்க. இப்போ நம்ம தட்டில் வந்து ஆல்ரெடி செம்பருத்தி இலை வச்சுருக்கோம். இப்போ செம்பருத்தி இலை இல்லாதவங்க வெற்றிலை கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இதில் நம்ம அந்த மருதாணி இலையும் கிராம்பும் ஏலக்காவும் போட்டோம் இல்லையா, அந்த அகல் விளக்கை வைங்க. இப்போ அதுக்கு மேலே இப்போ நம்ம நெய் ஊற்றி வச்சோம் இல்லையா, இந்த அகல் விளக்கு வந்து வைங்க. வச்சுட்டு இப்போ இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தீபச்சுடரியை நீங்கள் மகாலட்சுமி தாயாராவோ அல்லது வாராகி அம்மனாவோ நினச்சிட்டு மனதார வந்து வழிபாடு செய்யுங்க. எங்கள் பொருளாதாரம் நல்லா வந்து முன்னேறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு எங்கள் வாழ்க்கையில் உண்டாகணும், வற்றாத பணவரவு பெருகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு வந்துட்டு நூற்றி எட்டு முறை சொல்லலாம். ஓம் தனவசங்கரி போற்றின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். ஓம் விஷ்ணு பத்னியை நமக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்போ சங்கல்பமெல்லாம் முன் வச்ச பிறகு தீப தூப கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே வச்சுருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ விளக்கில் ஊற்றி வச்ச அந்த நெய்யெல்லாம் வந்துட்டு குறைஞ்சிருச்சு. இப்போ விளக்கு வந்து அணைய போகுது அப்படிங்கும்போது நீங்களே ஒரு பூவின் காம்பை கொண்டு அதைய குளிர வச்சுருங்க. அதன் பிறகு இப்போ இந்த மருதாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சின்ன அகல் விளக்கில் கீழே வச்சோம் இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு சின்ன துணியில் முடிச்சு மாதிரி கட்டியோ இல்லை அப்படியேவோ எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் அல்லது பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த விளக்குக்கு அடியில் வச்சோம் இல்லையா செம்பருத்தி இலைகள், அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். அற்புதமான பணவரவை தரக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.